இப்போ லக்னத்துல வந்து இயற்கையாவே சுபகிரகங்கள் பார்த்துச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா வீட்டுல வந்து படிக்க வைப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து படிப்புல வந்து ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப சிம்ம ராசிக்கு, சிம்ம லக்னத்துக்கு ஆகாத தசா புத்தி எப்ப பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிர தசை வந்து குழந்தைகளை வந்து சுத்தமா கெடுத்துருங்க. அரசு உத்தியோகம்னாலே கண்டிப்பா யார் நல்லா இருக்கணும்? சூரியன் நல்லா இருக்கணும். சூரியனோட இடத்ததிபதி யாரு? சிம்மம். அந்த சிம்மம் பலம் பெற்றிருக்கணும், சரிங்களா? doctor அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் பார்க்கணும். அது கேது பகவான் சித்த வைத்து பார்க்கலாங்க. முதல்ல ஆங்கில மருத்துவத்துக்கு செவ்வாய். இன்ஜினியரிங் தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அது பெண் குழந்தைகளை இந்த காலத்துல கம்ப்யூட்டர் தான் நிறைய படிக்க வைக்கிறாங்க. அப்ப கம்ப்யூட்டர் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான். சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, நீச நிலையில இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்திற்கோ 2ஆம் இடத்திற்கோ சம்பந்தம் பெற்று குருவோட பார்வை பெற்றிருந்தா மிக சிறப்பாக சில நேரங்கள் பொய் பேசியும் கூட வாதம் செய்து நியாயத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்புல செயல்படுவாங்க.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச்ச குரு சுக்ர சனிபயச்ச ராகவே கேதவே நமக. ஓம் நம சிவாய. Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேன்மொழி, பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். என்னுடைய தாய் தந்தை மற்றும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்கி, இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி, மற்றும் எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமகளை வணங்கி என்னுடைய உரையை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு என்ன தலைப்புல பேசுறேன்னா, படிப்பும் வேலையும். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா படிப்பு வந்து மிக முக்கியம். இந்த காலகட்டத்துல படிப்பு இல்லாம யாருமே மதிக்கிறதே இல்லைங்க. அப்ப ஏதாவது கற்றவர்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் வந்து இப்ப தன்னோட குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும், நம்மள மாதிரியே கஷ்டப்படக்கூடாது. அதாவது உடல் உழைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி கஷ்டப்படாம நம்ம குழந்தைகளை வளர்த்தணும்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி ஜாதகத்தை வந்து வந்து கொடுக்குறாங்க. ஜாதகம் நம்மளும் வந்து பார்த்துட்டு என்ன செய்யறோம், நம்ம சரி இந்த குழந்தைக்கு வந்து எந்த படிப்பு படிக்கிற யோகம் இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா? அதாவது இயற்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து அவர் குழந்தை ஒரு நல்ல படிப்பு படிக்கும் பட்சத்தில் ஒரு ஆர்வமா படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயம் படிக்க வைப்பாங்க. இப்போ அது காலகட்டம் ரொம்பவே மாறி போச்சுங்க. ஆனா அந்த குழந்தை படிக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ அந்த ஜாதகத்தை வந்து நம்ம பாக்குறப்போ குழந்தைகள் வந்து படிக்கக்கூடிய தன்மை இருக்கான்னு சொல்லி லக்னத்தையும், அதாவது லக்னத்தையும் லக்ன அதிபதியும் வந்து நம்ம பரிசோதனை பண்ணணும். இப்போ லக்னத்துல வந்து இயற்கையாகவே சுபகிரகங்கள் பார்த்துச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா வீட்டுல வந்து படிக்க வைப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து படிப்புல வந்து ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். லக்னாதிபதியையும் வந்து சுபர் பார்வை படும் பட்சத்தில் அந்த குழந்தை ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்டா வருவாங்க. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று படிக்கணும், ஏதோ லேர்ன் பண்ணணும், ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் சுபர் பார்வைப்படும் பட்சத்தில் அந்த குழந்தை ரொம்ப துருதுருதுன்னு இருக்கும், ஏதோ ஒன்று படிக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? சரி, அந்த குழந்தை வந்து இந்த அமைப்பு இருந்தாலே எப்பேற்பட்ட மோசமான திசைகள் வந்தாலும் கூட மிக சிறப்பாக படிப்பாங்க. சரிங்களா? அதாவது இப்ப சிம்ம லக்னம் வைங்க, சிம்ம லக்னத்துக்கு ஆகாத தசை என்ன வருது? சுக்கிர தசை. சுக்கிர தசை அந்த குட்டி சுக்கிரன் கூடி கெடுக்கும். அப்போ அந்த சுக்கிர தசை வரும் பட்சத்துல என்ன செய்யணும்னா, குழந்தை வந்து எப்ப பார்த்தாலும் சினிமாவுல ஏதாச்சும் ஆக்டர் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிக்கிறதோ, தேவையில்லாம சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஒரு 15 வயசு ஆனாலே அந்த குழந்தை சீப்பும் கையுமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சீவிட்டு இந்த மாதிரிலாம் மற்ற விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அந்த அந்த வயது வந்து பாத்தீங்கன்னா 15 வயசுல காதல் வருது, அதுல மட்டும் நாட்டம் இருக்கும், படிப்புல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்ப சிம்ம ராசிக்கு, சிம்ம லக்னத்துக்கு ஆகாத தசா புத்தி எப்ப பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிர தசை வந்து குழந்தைகளை வந்து சுத்தமா கெடுத்துருங்க. அப்ப இந்த மாதிரி மோசமான திசைகள் வரும் பட்சத்திலையும் கூட லக்னத்திலையும் லக்னாதிபதி சுபர் பார்க்கும் பட்சத்துல அந்த குழந்தைய நிச்சயம் படிச்சு முடிச்சிருவாங்க. ஏதோ ஒரு வழியில வந்து அந்த டயத்துக்கு வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரு காதல் தோல்வி, ஏதாச்சும் வேற படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேற ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் ஆகி அதுல வந்து விளையாடிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா படிப்புல கவனம் இல்லாம இருந்தாலும் கூட அந்த படிக்கிற சமயத்துல நல்லா படிச்சு பாஸ் பண்ணி நல்ல மார்க்கையும் வாங்கிடுவாங்க. அந்த அமைப்புல தான் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தோட பலம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் வகுப்பு வரை அப்படின்னா முதல் இரண்டாம், அதாவது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அதே மாதிரி 12வது வரைக்கும் படிக்கணும்னா அதாவது 4ஆம் இடத்தை பார்க்கணும். இப்போ இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடம், அதான் இரண்டாம் பாவகம் நான்காம் பாவத்தையும் பரிசோதனை பண்ணும் பட்சத்தில் அது சுப கிரகங்கள் இருந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி லக்னத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தசாபுத்திகள் ஒரு பட்சத்துல கண்டிப்பா ஸ்கூல் படிப்பு படிச்சிருவாங்க. சரிங்களா? அதே லக்ன பாவகத்தை அசுப கிரகங்கள் sanibagavan பார்க்குறப்போ செவ்வாயினோட 8ஆம் பார்வை பார்க்கும் பட்சத்துல அது லக்னாதிபதியும் பார்க்கும் பட்சத்துல அந்த குழந்தை பயங்கரமா சோம்பேறியா இருப்பாங்க. வீட்டுல வந்து என்னதான் படிக்க வைக்கலாம்னு நினைச்சாலும் கூட, இல்ல வேறவங்க சப்போர்ட்டோட படிக்க வைக்கலாம்னு நினைச்சாலும் கூட அந்த குழந்தைங்க வந்து படிக்கவே படிக்காது. எப்ப பார்த்தாலும் ஒரு சோம்பேறித்தனமா இருக்கும், இல்ல வறுமை இருக்குங்க, வறுமை இருக்கும், ஏதோ உடல்நிலை சரியில்லாம போறது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து படிப்பு வந்து கட்டாயம். சரிங்களா? அப்ப அந்த 2ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கு ஆகாத தசாபதிகள் வரும் பட்சத்துல கொஞ்சம் படிப்புல வந்து தடை ஏற்படும். சரிங்களா? சரி, ஒரு ஐஏஎஸ் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்புல வந்து எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஐஏஎஸ்னாலே கண்டிப்பா அரசு உத்தியோகம் தான். அப்ப அரசு உத்தியோகத்துக்கான அமைப்பு வந்து ஜாதகத்துல இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? ஒரு லக்னத்துக்கு இந்த சிம்ம ராசி அப்படிங்கிற அமைப்பு வந்து 10ஆம் இடமாகவோ 6ஆம் இடமாகவோ இருக்கும் பட்சத்துல அந்த சிம்ம ராசி சுபர் பார்க்கும் பட்சத்துல அந்த சூரியனும் அது ஒரு அந்த சூரியன் வந்து வலுப்பெற்று சுப பார்வை பெறும் பொழுது அந்த சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கௌரவமான அமைப்பு, ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா கௌரவத்துக்கு காரணம் யாருங்க? சூரிய பகவான். அப்போ சிம்மமும் சூரிய பகவானும் சுபமாக இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து 100% அவருக்கு அரசு உத்தியோகம் தான் கிடைக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அரசு உத்தியோகம்னாலே கண்டிப்பா யார் நல்லா இருக்கணும்? சூரியன் நல்லா இருக்கணும். சூரியனோட இடத்ததிபதி யாரு? சிம்மம். அந்த சிம்மம் பலம் பெற்றிருக்கணும். சரிங்களா? ஆனாலும் பலம்னா என்ன? சுபருடைய பார்வை இருக்கும் பட்சத்துல நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் சொல்லலாம். அப்ப ஐஏஎஸ் அதிகாரினா ஐஏஎஸ் அதாவது சூரியனுடைய அமைப்பு, அதாவது அரசு உத்தியோகம், கௌரவமான அமைப்பு, பெரும் பணத்தை தரக்கூடிய அமைப்பு குரு பகவான். அது வந்து உச்ச ஆட்சி மூலத்திரிகோணத்துல இருக்கும் பட்சத்திலையும், மூன்றாவது வந்து மக்களை தொடர்பு கொள்ளும் அதிகாரி அப்படிங்கிற அமைப்புல யாரு? சனி பகவான் தான். மக்கள் அதாவது மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல வந்து இந்த சூரியனும் சனி வந்து 7க்கு 7 இருந்தாலும் சரி, சூரியனுக்கு 6, 7, 8ஆம் இடங்கள்ல இருந்தாலும் சரி, மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அதிகார பணியில் இருப்பாங்க நம்ம எடுத்துக்கலாம். அதே சூரியனும் சனி இணை பெற்றிருந்து அதை சுபர்கள் பார்த்தாலும் அந்த இருவரும் வந்து லக்னத்துக்கு 2, 10 அல்லது சந்திரனுக்கு 2, 10 இருக்கும் பட்சத்துல நிச்சயமா 100% அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து கண்டென்ட் வந்து ஐஏஎஸ்க்கு அடுத்து doctor. சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பான உத்தியோகம் என்ன? iasofficer, IPS, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா doctor, ரெண்டாவது லாயர் அப்படிங்கிற அமைப்பு, அப்புறம் போலீஸ். இந்த அமைப்புல வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் நிறைய கேட்குறாங்க. இப்போ doctor அப்படி அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். doctor அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் பார்க்கணும். அது கேது பகவான் சித்த வைத்து பார்க்கலாங்க. முதல்ல ஆங்கில மருத்துவத்துக்கு செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்தா பயங்கரமான ஒரு ஹாட் பிளானட், அதாவது பயங்கர கோபக்கார ஒரு குண உடைய ஒரு தான் அந்த செவ்வாய். அந்த செவ்வாய் பலம் பெற்று ஆட்சி உச்சம் தான் நிச்சயமா பயங்கர கோபம், மொட்டுத்தனமா இருப்பாங்க. அவங்களுக்கு படிப்பு ஏறுமானா நிச்சயமா ஏறாதுங்க. அந்த ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான சுபர் பார்க்கும் பட்சத்தில் அதே இருக்கும் பட்சத்துல ஒரு மெடிக்கல் லெவலுக்கு கொண்டு போகும். அந்த செவ்வாய் பகவானே வலு இழந்த நிலை அப்படின்னா அது ஒரு நீச்சமானாலும் சரி, மறைமுக ஸ்தானங்கள் இருந்தாலும் சரி இருக்கும் பட்சம் அதோட மோசமான காரகத்துவம் என்ன? அதாவது சண்டை போடுறது, பொய் பேசுறது, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அடிதடி விழுகிறது, இந்த மாதிரி மோசமான காரகத்துவங்கள் விலகி இருந்து அதை வந்து சுபர் பார்வை, அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் சுபர் பார்வை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்து சுபர் பார்வை பெற்ற செவ்வாய் பகவான் வந்து லக்னத்திற்கு 2 10கள்லையோ இல்ல ராசிக்கு 2 10ல இருக்கும் பட்சத்துல அவர் கண்டிப்பா மெடிக்கல் லைன்ல போவாருங்க. அந்த செவ்வாய்க்கு குரு பகவான் எங்க இருக்கிறாரு, சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு, அதெல்லாம் பார்த்துட்டு அதனுடைய சுபம் எப்படி இருக்குதோ, அந்த செவ்வாயோடைய பவர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மெடிக்கல் லைன்ல வந்து டாக்டரா போவாங்களா, இல்லை நர்ஸா போவாங்களா, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஏதாச்சும் கம்பவுண்டரா போவாங்களா அப்படின்னு நம்ம அந்த தரத்தை பிரிச்சு நம்ம சொல்லலாமுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டாக்டருக்கு அடுத்து இன்ஜினியரிங் தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அது பெண் குழந்தைகளை இந்த காலத்துல கம்ப்யூட்டர் தான் நிறைய படிக்க வைக்கிறாங்க. அப்ப கம்ப்யூட்டர் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான். புதன் வந்து ஒரு ஜாதகத்துல தனிச்சிருக்கும் பொழுது, அதாவது லக்னாதிபதி பலம் பெற்று புதன் தனிச்சிருக்கும் பட்சத்துல தனித்த புதன் நிறைந்த அறிவை தருவார்னா ஒன்றும் பேச வேண்டாம். புதன் வலுத்திருக்கான்னு சொல்லி நீங்க உடனே சாஃப்ட்வேர் படிக்க வச்சிருங்க, மிக சிறப்பான ஒரு பலனை அடைவாங்க. இல்ல புதன் பகவான் நீச்சம் ஆயிடுச்சு, அது எப்படிங்க புதன் பகவான் நீச்சம் ஆயிடுச்சுன்னா படிப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். புதன் பகவான் நீச்சமானா நீச்சமானதா ஒன்றுக்கு மேற்பட்ட பட்டதாரி படிப்புகள் படிக்கக்கூடிய அமைப்பு, சரிங்களா? பட்டங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுங்க. அதனால நீச்சம் ஆயிடுச்சுன்னு பயந்துக்காது. ஏன்னா எம்ஃபில் பிஹெச்டி படிக்கிறதெல்லாம் இந்த புதன் நீச்சம் தான். அதே மாதிரி புதன் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது நிச்சயமா வந்து பார்த்தா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருப்பாங்க. மறைமுக ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது அவங்க வந்து வெளிநாடுகள்ல போய் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொரு வேலை என்ன பார்த்தீங்கன்னா அட்வொகேட். அது வந்து அட்வொகேட்னா லாயர். லாயருக்கு வந்து நிறைய இப்போ அதுவும் வந்து ஒரு சொசைட்டியில் வந்து மிக பிரசித்தி பெற்ற எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு வேலையாகவும் படிப்பாகவும் இருக்குதுங்க. இப்போ அட்வொகேட்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை நம்ம பார்க்கணும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தின் மூலமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சம்பாத்தியம் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வாக்குஸ்தானத்திற்கும் ரெண்டாம் இடத்திற்கும் சம்பந்தம் வரணும், சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா இந்த எப்ப பார்த்தாலே வம்பு வழக்கு தான், எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறது. அப்ப அந்த சண்டை போடுறது அப்படிங்கிறது வந்து ஆறாம் இடம், அந்த லாங்க நீண்ட காலமா சண்டை போட்டுக்கிறது வந்து எட்டாம் இடம். அப்ப அந்த வக்கீல் தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்கீலோட அமைப்பு 8, 8 2 10ஆம் இட தொடர்புகள் இருக்கணும். நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து வலுத்து சுபமா இருக்கணும். சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, நீச்ச நிலையில இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்திற்கோ ரெண்டாம் இடத்திற்கோ சம்பந்தம் பெற்று குருவோட பார்வை பெற்றிருந்தா மிக சிறப்பாக சில நேரங்கள் பொய் பேசியும் கூட வாதம் செய்து நியாயத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்புல செயல்படுவாங்க. தன்னோட வாக்கு வன்மையால அவங்க வந்து ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப 2 8 10 3 இடம் சம்பந்தம் சனி குரு இருக்கணும். இருக்கும் பட்சத்துல அதே சமயத்தில் லக்ன கேந்திரங்கள் ராகு இருக்கும்போது அதிகமா வாய் பேசுவாங்க. லக்னத்துக்கு 2 மற்றும் 3ஆம் இடம் ராகு அந்த ரெண்டாம் இடத்தோட இணைவு விட்டதோட மிக அதிகமாக வாய் வார்த்தைகளால அதாவது பேசி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த வக்கீலுக்கு இருக்குதுங்க. அதே மருத்துவத்துறைக்கு நான் சொல்லியிருக்கேன்னால அது 12ஆம் இடம் சம்பந்தம் வரும்பொழுது 12ஆம் இடம் வந்து பார்த்தா மருத்துவமனை, இந்த மருத்துவமனை சம்பந்தம் அந்த செவ்வாய்க்கும் சூரியனுக்கு இருக்கும் பட்சத்துல நிச்சயமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய ஒரு அரசு மருத்துவராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
இந்த மாதிரி 3 தொழில் படிப்பை பத்தி நான் சொல்லியிருக்கேன். வரும் அடுத்த பதிவுகளை வந்து மற்ற படிப்புகளையும் நான் சொல்றேனுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.